ஆமா, உண்மைதான் உண்மைதான். ஊடால ஒரு கமெண்ட் வரும், கம்பெனிக்காரங்க போடுவாங்க. ஏதோ ஒரு நமக்கு யாருன்னே தெரியாது வந்து போடுவாங்க. இந்த கத்தி இதெல்லாம் போடுறாங்க தெரியுமா, அது கம்பெனி. கத்தியை காட்டாதே அந்த மாதிரி நமக்கு அலர்ட் கொடுக்கறது. இல்ல கத்தியை வேற யாரும் போட மாட்டாங்க, கம்பெனி தான் போட்டு இந்த மாதிரிலாம் போடக்கூடாது அலர்ட் கொடுப்பாங்க. அப்படி போடவே இல்லடி. ஏய், போடாம கம்பெனி அழிக்காது சத்தியமா. நம்ம ஒரு ஒரு ஸ்பெல்லிங் தப்பா போட்டிருப்போமா அம்மா பட்டி, கம்பெனி இப்போ கரெக்டா இருப்பாங்க ஹிந்திக்காரங்க. நீங்க போட்டீங்க, நான் பார்த்தேன். பரவாயில்ல சங்கர், பழகிடும். ம் ஆமா. நம் நானே இப்ப தூங்குறேன்னா காலைல எந்திரிச்சிருவேன். அஹ் முகமது தான், நீ தான் அழிச்சியா, ஏன்டா இப்படிப்பட்ட பர்வீன் பேசலன்னு என்னையா இப்படி பண்ணிட்ட? ஏய் சும்மா இருடா, சும்மா இருடி அம்மா பட்டி. ஆ அது அதுக்கெல்லாம் கிடையாது, முகமதெல்லாம் அழிக்கல, கம்பெனி கம்பெனி அப்படி போட்டா உனக்கு அழிப்பாங்களா? ஆமாப்பா, நிஜமா கம்பெனிக்காரங்க நக்கு இந்த மாதிரி அசிங்கமா போட்டா அழிச்சிரும். அது நீ நல்ல பிள்ளையா? பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாம் வந்து லிஸ்ட்ல வேற இதுல சேர்த்துருவோம். நான் நல்லா பேசிக்கிட்டே இருக்கும்போது அசிங்கமா எழுத தெரிஞ்சா அழிச்சிரும். ஏன்னா உன் மேல கெட்ட பேர் வந்துடும். அதனாலதான் எல்லாத்துக்குமே அழிப்பாங்க. நானே ஒரு லைவுக்கு போவேன், என் கமாண்டை பூரா அழிச்சு அழிச்சு விடும் கம்பெனி. என்னோட அழியுது பூராமே அப்படின்ற. அப்புறம் என்ன பண்ண அம்மா பட்டி ஆயா என்ன அது வணக்கம் சொல்ற? சொப்பனா பர்வீனு எங்க பிள்ளை போயிட்டீங்களே. ரோலக்ஸ் பாலா ஆயா பாட்டு கச்சேரி பார்க்க போறேன் ஆயா, பாய் பாய் பாய். எங்க உங்க ஊர்லையா? அம்மா பட்டி அதான் சங்கர் குரு ஒத்திக்கிட்டாருல, அவர் தான் போட்டேன்னு என்னை ஏன் சொல்ற? பத்தியா அம்மா பட்டி ஸ்பெல்லிங் தப்பு ரொம்ப பண்ற. சரியா? சரிப்பா, முடிய போகுதுப்பா எனக்கு. சரியா? கடையை அடைச்சிருவோமா? சோனியா அம்மாப்பட்டி ஆயா, நம்ம சங்கர் பிரதர் தான் அழிச்சாங்களாம். அதனால கரெக்டா சொல்லுங்க, முகமதெல்லாம் அழிக்கல. சரியா சாமி? அப்படிலாம் சொல்லக்கூடாது பாவம். அம்மாப்பட்டி என்னையா கோர்த்து விடுறீங்க? அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, இங்க பாருங்க, என் மருமகன் எடுத்து கொடுத்த சுடிதார பாருங்க.
மருமகனே வாங்க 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 மருமகனே வாங்க வாங்க. இங்க பாரு, என் மருமகன் எடுத்த சுடிதாரா. ஆஹா ஆஹா சூப்பரா இருக்குதா. என் மருமக எடுத்து மருமையை எடுத்து கொடுத்தது. ஆஹ் சரி வளரு போயிட்டாரா? என்ன அது போயிட்டாரா? நீ போயிட்டு வரையா? ஏய் நானும் கிளம்புறேன்டி, ஏன்னா எனக்கு தூக்கம் வருது, அதனால பாய் போடுங்க. அம்மா பட்டி ஆயா பாய் போடுங்கப்பா. ஆயா தூங்க போறேன், எனக்கு தூக்கம் வருது, இன்னைக்கு டயர்டு. நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நமக்குள்ள கட்சி போட்டி இருந்தாலும் குறுக்கு வழியில போக மாட்டேன். ஆமா ஆமா, அதே உண்மை. Correct correct. நம்ம முகமது சார். நான் கொண்ட போட்டு காமிக்கிறேன். எல்லாருக்கும் போய் தூங்குங்கம்மா. ஆ thank you. விழுந்துருச்சு கீழே. நன்றி. என்னுடைய கிளிப்பு உடஞ்சு போச்சுப்பா. அம்மா பாட்டி ஆயா I love you சொல்றாங்க முகமது. நீங்களும் I love you two சொல்லுங்க. எப்படி சொல்லணும்? I love you two. சரிசாமி முகமது, உன்னைய பத்தி தெரியும்ப்பா. எப்பா டெய்லி கச்சேரி நடத்துங்கப்பா, கடைசியில சாரி சொல்லிருங்கப்பா. ஓகே ஆயா, பாய், குட் நைட். பர்வீன் தங்கம், எல்லாருக்கும் குட் நைட், குட் நைட். ஆயா தூங்குறேன், சரியா? இது எப்படி இருக்கு? இது நல்லா இருக்கு. ஆஹ் பர்வீன் தங்கம் போயிட்டீங்களா? பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. ஆயா போய் தூங்குறேன், நீங்களும் தூங்குங்க. காலையில சந்திப்போம். என்ன வீட்டுக்குள்ளேயே போட்டு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, இது ஏர்டெல் மாத்திட்டேன், அதனால கொஞ்ச நாள் பரவாயில்ல. வியூவர்ஸ் எவ்வளோ வந்துருக்குன்னு தெரியல. வாங்க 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 சோனி வாங்க. எல்லாருக்கும் போயிட்டு வரேன்ப்பா. பாய்.